கடலுக்கு மீன் பிடிக்க போகிறோமா இல்லை இராணுவத்துக்கு போகிறோமா ஒன்றுமே புரியல. ஏன்னா தினமும் ஒரு போராட்டம் நடந்துகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கி என்ன ஆச்சுன்னா, இதோ இருக்க பாருங்க, இந்த வருது ஒரு போட்டு. இவங்களால் எங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்குது. அதெல்லாம் தேவையில்லாத வேலை. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் போட்டு நாங்கள் வலையை கடலுக்குள்ளே விட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் கழித்து தான் வலையை எடுத்தால் தான் மீன் கிடைக்கும். அதனால் நாங்கள் வெயிட் பண்ணியிருந்தோம். இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நாங்கள் நங்கூரம் போட்ட இடத்துல இவங்க அந்த நங்கூர இடத்துலையே இந்த வலையை போட்டு வந்தாங்க. நங்கூரம் எதுக்குன்னா, போட்டு எங்கேயுமே போகாத அளவுக்கு நங்கூரம் ஒரே இடத்துல இருக்குதான் நங்கூரம் போடுவாங்க. அந்த நங்கூரம் கிட்டேயே உங்கள் வலை போட்டுன்னு வந்து இப்போ வந்து நங்கூரத்தை எடுங்க, வலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் இங்கே போடாதீங்க, தள்ளி போங்கன்னு சொல்லியும் அந்த நங்கூரத்து மேலேயும் இந்த வலையை போட்டு இப்போ தேவையில்லாத வேலை. இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த நங்கூரத்தை எடுக்கும்போது வலை மாட்டிக்கிச்சு. சரி, அவங்க வலையும் கிழியக்கூடாது, கிழிக்காமல் நங்கூரத்துலேருந்து எடுக்கிறது ஒரு பெரிய கஷ்டம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, புது வலை கிழிக்காதீங்கன்னு சொன்னாங்க. கிழிச்சு எடுத்தால் சீக்கிரம் முடியும். சரி, அவங்க புது வலை கிழிக்காதுன்னு சொன்னாங்க. நாங்கள் பொறுமையாக ரொம்ப நேரமாக பண்ணிட்டு இருந்தோம். இதேமாரி சில டைமில் நடக்கும் நமக்கு. நம்ம என்ன பண்ணாலும் சரி, கடலில் வேண்டாத வேலை நிறையவே நடக்கும். இவங்களும் பக்கத்தில் இருந்து பார்த்து எடுங்க, கிழிக்காதீங்க அப்படி இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, நாங்கள் கிழிக்கலாம் இல்லை, நாங்கள் பார்த்து எடுக்கிறோம் சொல்லி ரொம்ப நேரமாக இதுலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்கள் எப்படி அந்த நங்கூரத்தில் அந்த ஆங்கரில் இந்த வலை எப்படி சிக்கியிருக்குன்னு பாருங்கள். ரொம்ப போய் நல்லா மாட்டி சிக்கிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக தான் எடுக்கணும். பொறுமையாக எடுத்தால் தான் இந்த வலையிலேருந்து இந்த நங்கூரத்தை எடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப அவசரம். இதில் இன்னொரு என்ன பிரச்சனைனா, இந்த வலை அந்த பக்கமும் இருக்கும், இந்த பக்கமும் இருக்கும். இந்த வலை அப்படி இப்படி இழுத்துட்டு இருக்கும். அதெல்லாம் தாண்டி இந்த நங்கூரத்துலேருந்து இந்த வலையை எடுக்கிறது பெரிய சவாலான ஒரு விஷயம். கடலில் இதை போல் நிறைய விஷயம் நடக்கும். நம்ம நினைக்காத விஷயம்லாம் நடக்கும். நம்ம இன்றைக்கி மீன் பிடிக்க போகணும், மீன் மட்டும்தான் கிடைக்கணும் அதெல்லாம் கிடையாது. அதே மீறி எவ்வளோ நடக்கும். அதெல்லாம் தாண்டி தான் மீன் பிடிச்சிட்டு வரோம். சும்மா போயிட்டு சும்மாலாம் அப்படியே அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த கடல்லாம் நம்ம மீன் கொடுத்துறாது. அவ்வளோ கஷ்டப்படணும். சில பேர்லாம் ஈஸியாக நினச்சிட்றாங்க, கடலுக்கு போகிறவங்க ஈஸியாக மீன் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க, வலையை விட்றாங்க, மீன் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு நினச்சிட்டாங்க. அப்படிலாம் இல்லைங்க. இங்கே எவ்வளோ போராட்டம் நடக்குதுன்னு பாருங்கள். இந்த ஆங்கர் இந்த வலையிலேருந்து எடுக்கிறதுக்கே உங்களுக்கு பெரிய போராட்டமாக இருக்கும். இதான் எடுத்து முடிக்கிறதுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும். நம்மளுக்கு நேரமும் ரொம்ப முக்கியம். இது எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. வலையும் ரொம்ப நாங்கள் விட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. ரொம்ப நேரம் கடலுக்குள்ளே இருந்தாவே தேவையில்லாத இதெல்லாம் வரும், தேவையில்லாதெல்லாம் வந்து மாட்டிக்கும். அது எடுக்கிறதுக்கு ரொம்ப நேரம். ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் தான் கடலில் விடணும். ரொம்ப நேரம் ஆனாலும் தேவையில்லாததெல்லாம் கடலில் வாழ்கிறது நிறைய இருக்கும். அதெல்லாம் மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படும். அதுலேருந்து எடுக்க இன்னும் நேரம் ஆகும். அதனால் எல்லாமே இந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் பண்ணணும். இப்போ இது வந்து மாட்டி எங்களுக்கு நேரம் ரொம்ப அதிகமாச்சு. இப்போ பாருங்கள், நான் ஒரு பக்கம் இந்த வலையை பிடிச்சிட்டு இருக்கேன்னா இந்த வலை ரொம்ப இதுவாக இருக்கும். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கமாக அவங்க வலை இருக்குது. நடுவில் தான் இந்த நான் அங்கே மாட்டியிருக்கு. ரெண்டு பக்கமும் இழுத்துகிட்டே இருக்கும். அதையும் மீறி தான் இந்த இது நங்கரத்தை எடுத்து போடணும்.
ரெண்டு பக்கமும் இழுக்க இழுக்க ரெண்டு பக்கமும் இழுத்து பிடிச்சி தான் நங்கூரத்தை இது பண்ண முடியும். இல்லைன்னா அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆள் 4 பேர் இருக்கிறதுனால நாங்கள் பண்ணுறோம். இதே 2 பேர் இருந்தால் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் நினச்சி பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சில டைமில் இப்படி நடக்கும்போது ஏன்டா கடலுக்கு வந்தோம் அப்படிலாம் நினைக்க தோணும். இப்போ ஏதோ கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொறுமையாக அந்த ஒரு பக்கத்தில் இருந்துச்சு அந்த வலையை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கமாக அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆங்கர் நங்கூரம் பொறுத்த வரைக்கும் அப்படியே ஒரு இரும்பு, இந்த இரும்பில் தான் இது பண்ணுறாங்க. அதனால் ரொம்ப போய் வலை மாட்டி ரொம்ப சிக்கல் ஆகிடும். இப்போ அதுலேருந்து வலையை எடுத்துட்டாங்க. நங்கூரம் தனியாக வலை தனியாக ஓரமாக எடுத்துட்டோம். எடுத்து முடிச்சுட்டு இப்போ அந்த வலையை அவங்க எப்படி இருந்துச்சுன்னா அதேமாரி விடணும். அது அப்படியே சிக்கல் சிக்கலாக விடக்கூடாது. அவங்களும் மீன் பிடிக்க தான் வந்திருக்காங்க. இப்படி விட்டோன்னா அந்த இடத்துல மீன் கிடைக்காது. அதனால் உடச்சி அதை நல்லா இதுவாக்கி அதேமாரி விடணும். அப்படி தான் அந்த இடத்துலையும் மீனும் கிடைக்கும். நாங்களும் அந்த வலையை விட்டுட்டோம், தனியாக போயிடுச்சு.